Buddha ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார். அப்போ அவரை பார்க்கறதுக்கு ஒரு இளைஞன் வெகு தொலைவிலேருந்து நடந்து பயணம் பண்ணி வந்திருக்கிறாரு. புத்தரை பார்த்த உடனே அவர் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழறாரு. பகவானே, என்னோட வாழ்க்கையில நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன். எதை எடுத்தாலும் தோல்வி, தாங்க முடியாத துயரம், ஆதரவுக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு கண்ணீர் விட்டு அழறாரு. புத்தர் அவர்கிட்ட ஒரு குவளை நீரும் ஒரு பிடி உப்பையும் கொடுத்து, அந்த உப்பை அந்த குவளை நீரில் கலந்து குடி அப்படின்னு சொல்றாரு. அந்த இளைஞரும் வாங்கி அந்த தண்ணி குடிக்கிறாரு. ரொம்ப உப்பு கரிக்குது, அளவுக்கு அதிகமாக குடிக்க முடியல, வச்சிடுறாரு கீழே. என்னால் குடிக்க முடியல, ரொம்ப உவர்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மீண்டும் ஒரு பிடி உப்பை கொடுக்குறாரு. எதிர்க்க தெரிகிற குளத்தில் கரைத்து விட்டு உன் தாகம் தீர தண்ணீர் பருகி விட்டு வான்னு சொல்கிறாரு. இளைஞரும் உப்பை கொண்டு போய் அதில் கரைக்கிறாரு. குடிச்சு பார்க்குறாரு, உப்போட சுவை தெரியல. அதனால நல்லா தாகம் தீர தண்ணீர் குடிச்சிட்டு மறுபடியும் புத்தர்கிட்ட வராரு. இந்த குவளையில் நீ கரைத்த உப்பின் அளவும் அந்த குளத்தில் நீ கரைத்த உப்பின் அளவும் ஒன்றுதான். ஆனால் குவளையில் தண்ணீர் அளவு கம்மியாக இருந்ததால் உனக்கு உப்பின் சுவை அதிகமாக தெரிந்தது. குளத்தின் நீர் விசாலமாக இருப்பதால் அங்கு நீ கரைத்த உப்பின் தடயமே தெரியாமல் போனது. நீயும் நன்றாக நீர் அருந்தினாய். நம் வாழ்வில் வரும் துன்பங்களும் துயரங்களும் இந்த உப்பை போலதான். இவற்றை நீ தவிர்க்கவே முடியாது. இது உன் வாழ்வில் இருந்தே தீரும். ஆனால் உன் மனதை நீ விசாலமாக வைத்துக்கொள், அதிலிருந்து நீ தப்பிக்கலாம் என்றார். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. எல்லோரோட வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குது. நாம் பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாமல் அதனை கையாள கற்றுக்கொள்வதுதான் சிறந்த வழி.